இந்த ஓதிமலை முருகன் அதையும் சொல்லணும்ல நம்மளுக்கு.
ஓதி ஆமா, ஓதிமலை முருகர் வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதம் ஒண்ணு நடந்தது. ஓதிமலைக்கு எல்லாராலையும் போயிட முடியாது, ஏன்னா அது ஒரு ஞானமலை. அது அனுமதியோட போய் அந்த யாகசாலை இருந்த இடத்த தரையில எடுத்தோம்னா இன்னைக்கும் மண்ணு விபூதியா வருது. அந்த விபூதி தீராத நோய்களை தீக்குது. அது நான் வெள்ளியங்கிரியை ஏறி இருக்கேன், கைலாய யாத்திரையை போயிருக்கேன்னு சொல்றவங்க கூட அங்க போய் திணறினது உண்டு. அந்த ஓதிமலையில ஐந்து முகத்தோட இருக்கார் முருகன்.
எப்பயுமே அந்த மலை திறந்துருக்குமா சாமி?
அருணகிரிநாதர், போகர், அகத்தியருக்கு மூன்று பேரும் சேர்ந்து நிக்கிற. யாருக்கு சாப்பாடு போட்ட தெரியுமா? யாருக்கு? கோவணத்தோட வந்தது அந்த பழனி முருகன். என்னங்க யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க? நான் யாரையுமே பார்க்கலையே. முருகன்ட்ட தான் பேசியிருந்தேன் பாரு. அங்க ஆலயத்தில் அடிவாரத்துல ஒரு பிள்ளையார் இருக்கார். அவரை நம்ம வணங்கும் போது, நான் வெங்கட்ராம சுவாமிகள்னு இதை சொல்லியிருப்பேன் நம்ம பக்தி இன்ஃபினிட்டியில கூட நிறைய பேருக்கு தெரியும். அகஸ்திய விஜயம்னு ஒரு புக்கு வருது. வெங்கட்ராம சுவாமிகள் ஆசிரமம் வந்து இப்ப இன்னைக்கும் திருவண்ணாமலையில கிரிவல பாதையில இருக்கு. அந்த சுவாமிகளுக்கு நடந்த ஒரு சம்பவம் இருக்கு.
என்ன சாமி?
அவர் என்ன பண்ணினாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு காலகட்டத்தில் அவருக்கு அப்போ ஒரு பதினோரு வயது. அப்போ அவர் ஒரு வாழும் சித்தர், எட்நூறு வருஷம் வாழ்ந்த சித்தர். இங்க சென்னையில ராயபுரத்துல இருந்தவர் அவர்.
ம்
அவரோட பேர் இடியாப்ப சித்தர், காரண பெயர். ஏன்னா இடியாப்பம் வாங்கி கொடுப்பாங்க அவருக்கு எல்லாரும்.
ம்
இடியா அவருக்கு ஒரு போய் வேண்டுவாங்க, உன் காரியம் நடந்துரும் சொல்லிட்டா அவங்க இடியாப்பம் வாங்கி கொடுப்பாங்க. இடியாப்பம் போல பிரச்சனைகளை தீர்த்தாருன்னு ஒரு காரண பேரும் உண்டு.
நம்ம இடியாப்பம் சிக்கலா இருக்கும்ல.
ஆமா, இப்படி எப்படியும் வச்சுக்கலாம்.
ஆ
ஆனா ரொம்ப ஒரு கோவனாடி சித்தர், கோவணம் மட்டும் தான் கட்டியிருப்பார். ரொம்ப சிம்பிளான ஒரு சித்தர் அவர். சித்தர்னு அவரை வெளியே காமிச்சிட்டு இல்லை. யாரோ ஒரு பெரியவர் அவர் சொன்னா நடக்குது அப்படின்னு நான் சொல்றலாம். ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிய கதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடந்தது.
ம் ம்
அப்போ அவரும் இவரும் அந்த கிரிவல பாதையில வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம இன்னைக்கு அன்னதானம் போடணும் போடணும் கேட்டு இன்னைக்கு போட்டுருவோமான்னு கேட்டிருக்காரு சித்தர்.
யாரு யார் வந்துட்டு இருந்தப்போ?
அவரு அந்த இடியாப்ப சித்தரும் குழந்தை, அப்போ பதினோரு வயசு பையன்.
ம் அது அவர் அவர் கனெக்ட் ஆயிருக்காரு. ம்
ஆமா, அவர்கிட்ட அவர் இருக்காரு, பதினோரு வயசு. இவர் கூட வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும் அவருக்கு தெரியும் வெங்கட்ராம சுவாமிகளுக்கு இவர் சித்தர்னு தெரியும். அவர் கூட சுத்திட்டு இருக்காங்க, கிரிவலம் வராங்க. அன்னதானம் போடணும்னு ஏன் போட்டுடலாமான்னு கேட்கிறாரு. நம்ம கிட்டே எது காசுன்னாரு. போடா அந்த கடையில போய் ஏதாவது அரிசி நான் கேட்டேன்னு வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு சொல்றாரு. அப்புறம் இவர் போய் அது ஒரு அந்த அடிமை கண்ட ஆனந்தம்னு அது ஒரு கதையே வரும். அது நம்ம பேசணும்னா அது அந்த டாபிக் உள்ள போயிடும்.
ம் ம் வாங்கிட்டு வந்துட்டாரு
நடந்த சம்பவத்துக்கு வரும். வாங்கிட்டு வந்து அன்னம் சமைச்சிட்டாங்க. இவருக்கு அந்த வாசம் மூக்க தொலைக்குது.
வெங்கட்ராம சுவாமி.
வெங்கட்ராம சுவாமிக்கு பதினோரு வயசு பையன் என்னாச்சு, பசிக்குது.
ம்
சாமி அதை யாருக்கா நாலு பேர் கொடுத்தா நாமளும் ஒரு கவலை சாப்பிடலாம் இல்லையான்னு. வர வேண்டியவன் வந்து கொடுத்தாதான் நாம சாப்பிடலாம். இத்தனையும் நமக்கு இல்லை, ஒருத்தவனுக்கு தான் நேரம். ஒருத்தவருக்கா? ஆமா, என்ன மாதிரியே கோவணம் கட்டின்னு ஒருத்தன் வருவான். இந்த கோவணத்துல மூணு ஓட்டை இருக்கும், அதான் அடையாளம்.
அவன் வந்தா சொல்லு, அவனுக்கு இந்த சாப்பாடை போட்டுட்டு அப்புறம் நம்ம சாப்பிடுவோம். இவரு காலையிலேருந்து உட்காந்துருக்காரு உட்காந்துருக்காரு, ஒருத்தரும் வரல. அந்த சாதம் காய ஆரம்பிச்சுட்டு பொறுக்கு தட்டு ஒரு மாதிரி சாதத்தோட தன்மையே மாறுது.
இவருக்கு வேற பசி.
பசி.
ஆ.
சாமி அந்த சாப்பாடே கட்டுடும் போல இருக்கே, பொறு வருவார் பொறுவர். அவனை அடையாளம் பார்த்துட்டே என்கிட்ட பேசிட்டு அவன் தாண்டி போயிட போறான்னு. இவர் வரவங்களை யாரெல்லாம் பாக்குற கோமணம் இவரா இவரானா இவர் இல்லை இவர் இல்லை, அவர் கண்ணை மூடிட்டே பேசுறாரு படுத்துக்கிட்டு. இவர் இல்லை இவர் இல்லை இவர் இல்லை. ஒருத்தர் வராரு, இவர் அவரை பார்த்தாரு, இவர் பார்த்துட்டு இவர் நிறுத்தல. சாமி போறாரு, அவர் தானே, அவர் பத்தடி போயிட்டார். அவன் தான் அவன் தான் அவன் தான் போய் விடு. இவர் ஓடி போய் உங்களை தான் எங்க தாத்தா கூப்பிட்டாரு வாங்க. என்னையும் கூப்பிட்டாருன்னாரு. சாப்பாடு இருக்கு அப்படின்னு. அவர் மறுக்கிறார். அப்புறம் வலுக்கட்டாயம் பண்ணி, ஐயா காலைல நீங்க நீங்க சாப்பிட்டாதான் நாங்க சாப்பிடலாம். சரி சரி சின்ன பிள்ளையா இருக்க போன்ட்டு அவர் வர்றார். வந்த உடனே இந்த உணவை எடுத்து இலையில போட்டா இப்ப அந்த சாதம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
எப்படி சமைச்சு வச்சாங்களோ அந்த சூட்டோட அடுப்புல இருந்து இறக்கி வச்சா என்ன பதத்துக்கு இருக்கும், கொதிக்க கொதிக்க இருக்க அந்த சாம்பார் சாதத்தை தையல் இலையில எடுத்து போட்டா அவர் மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்காரு.
ம்.
அவ்வளவு சாப்பாடு அவ்வளவு சாப்பிட்டுட்டு இவ்வளோண்டு ஒரு ஒரு நாலு பருக்க மட்டும் நல்லா திருப்தியா இருந்துப்பா.
ம்.
இவருக்கா நமக்கு கொஞ்சம் வைக்க மாட்டாரான்னு பார்த்து பார்த்து
இல்ல இவர் முழிச்சாரா அப்ப வரைக்கும்? இல்ல படுத்து தான் கிடந்தாரு?
அப்ப அவர் படுத்துட்டு தான் இருக்காரு, பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை அவர் திரும்பி. ம்.
முடிச்ச பிறகு இவர் கேட்கிறார், எழுந்து வந்துட்டாரா, போட்டியா, சரி சந்தோஷம்.
முடிச்சதுக்கு அப்புறம் அவர் சொன்னாரு, எந்திரிக்கிறார். ம்.
ஆமா, அவரு புறப்பட்டு போயிட்டார். போன பிறகு வச்சுட்டு போயிட்டார்.
ஓ, சாப்பிட்டு முடிச்சு போ, நாலு பருக்கை வச்சு போயிட்டாரா? ம்.
இவர் அந்த இலையை இதான் வச்சாரு, அந்த பாத்திரத்துல கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கு. அப்படியா, அதை கொண்டு அந்த பாத்திரத்துல இருக்கு வழிச்சு போடுனார். வழிச்சு போட்டு இவர் நினைச்சிட்டு இருக்காரு, நமக்கு ஒரு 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 கவலை, அவருக்கு ஒரு கவலை கொடுப்பாரு. இங்க கொண்டா எச்சி சோறு உனக்கு எதுக்குன்னு எடுத்து வழிச்சு அதையும் அவர் வாயில போட்டுக்கிட்டார். இவருக்கு சின்ன பிள்ளைய வச்சுட்டு பார்க்க வச்சு சாப்பிட்றேன்னு என்னடா இருக்கு, ஒரு கைப்பிடிதான் இருந்தது. போட்ட திருப்தி உனக்கு, மீந்த திருப்தி எனக்குன்னாராம்.
ம்.
போட்ட திருப்தி எனக்கான இப்ப இவருக்கு என்னமோ சாப்பிட்டா மாதிரி வயிறு, அவர் சொல்ற நொடி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஏன்னு ஏப்பம் வருதான், வாய்க்குள்ள அந்த சாம்பார் சாத வாசனை அந்த உள்ள சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ம். ம்.
நீ இந்த மேஜிக் எல்லாம் பண்ணு, நான் சாப்பிட்டுருப்பேன் இல்லையா அப்படின்னு. இந்த கதையெல்லாம் இருக்கு. யாருக்கு சாப்பாடு போட்ட தெரியுமா? யாருக்கு? கோவணத்தோட வந்தது அந்த பழனி முருகன்.
டேய் அப்பா.
மூணு ஓட்டையோட இருப்பான்னு சொன்னது அந்த அக்கண்ணா. உன்னுடைய கர்மாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, மூணு புள்ளி வைக்கிறதுக்கு வந்தான், உனக்கு அடையாளம் காட்டினேன், நீ அதை கவனிச்சியா, அப்பவே சொல்லியிருக்கலாம் சாமி.
ம்.
இந்த மாதிரி பெரியவங்க எப்பவுமே நமக்கு பல நேரம் அடையாளம் சொல்றது இல்லை, பின்னாடிதான் சொல்லுவாங்க, நம்ம தேடி அவஸ்தைப்படுவோம்.
நிச்சயமா நிச்சயமா சாமி, நிச்சயமா
அது மாதிரி எங்களுக்கும் நடந்திருக்கு. அவர் அளவுக்கு இல்லைனாலும் எங்களுக்கும் சின்னதா கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா. அதே மாதிரி இந்த ஓதிமலை முருகன் அதையும் சொல்லணும்ல நம்மளுக்கு.
ஓதி ஆமா, ஓதிமலை முருகர் வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதம் ஒண்ணு நடந்தது.
ஓதிமலைக்கு எல்லாராலையும் போயிட முடியாது. ஏன்னா அது ஒரு ஞான மலை. அது ஒரு ரெண்டாயிரம் படி ஏறணும். கொஞ்சம் கடினமா ஏறி இறங்க வேண்டிய ஒரு மலை. வாரத்தில் இருமுறை மட்டும்தான் திறந்திருக்கும். அந்த கோயிலுக்கு நம்ம பூர்வ புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அந்த மலை ஏறி அந்த முருகனை தரிசிக்கலாம்.
அது எங்க இருக்குன்றதை நம்ம ஒரு சொல்லிருங்க சாமி.
ஐந்து முகம். அது வந்து புஞ்சை புளியம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குங்க. அவினாசியிலேருந்து சத்தியமங்கலம் போற பாதையில இருக்கு புஞ்சை புளியம்பட்டி.
ம் ம்
அந்த பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர். அந்த அடிவாரத்துக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா இரும்பறை. இரும்பறைனா பிரம்மனை சிறை வைத்த இடம்னு கணக்கு. முருகன் வந்து பிரணவத்தின் பொருள் தெரியலன்னு சொன்னதுனால பிரம்மாவை சிறை அடைத்த இடம். அந்த இடத்தில் அந்த மலை மேல முருகர் இருக்கார். கீழே போகர் ஒரு யாகசாலை வளர்த்ததாகவும் அந்த யாகசாலை நெடுங்காலம் அணையாமல் இருந்ததாகவும் இப்பவும் அது ஒரு வயக்காட்டுக்குள்ள ஒரு இடம் இருக்கு. அங்க நம்ம போனோம்னா அது தனியார் இடம், அனுமதியோட போய் வேலி போட்டிருப்பாங்க. அனுமதியோட போய் அந்த யாகசாலை இருந்த இடத்த தரையில எடுத்தோம்னா இன்னைக்கும் மண்ணு விபூதியா வருது.
ம்
அந்த விபூதி தீராத நோய்களை தீக்குது.
ம்
அந்த மலை பூராவும் திருவண்ணாமலையில் நொடிக்கு அற்புதம்னா அதுக்கு சற்றும் குறையாத இடம். அப்பனுக்கே புத்தி சொன்ன சுப்பையன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதி சுவாமி மலை.
சூப்பர்.
இப்போ உங்களுக்கு கொங்கு நாட்டு அறுபடை வீடுன்னு ஒன்று உண்டு. அந்த கொங்கு நாட்டு அறுபடை வீடுல பழனி மட்டும்தான் உண்டு. மற்ற ஐந்து வீடுகள் அங்கே அவங்க கணக்குல இல்லை. அங்கேயே அஞ்சு வீடுகள் இருக்கு. அதுல இது சுவாமி மலை. ஓதி மலைன்னா பிரணவத்துக்கு பொருள் ஓதின இடம். அந்த பிரணவத்துக்கு பொருள் தெரியல அப்படிங்கும்போது அந்த சிவபெருமானே தோல்ல அவர் முருகனை தூக்கி வைத்து அவர் செவியில இவர் சொன்னதா அனு ஐதீகம். அந்த மலை வந்து சிவபெருமானாகும். எப்படி திருவண்ணாமலை மலையை சிவன்றோமோ அது மாதிரி ஓதி மலை, மலை முழுவதும் சிவன். பார்க்கதான் குட்டி மலை மாதிரி தெரியும், ஏறும்போது அது அவரை அளவிட முடியாதுங்கிற மாதிரி நடந்து ஏறுறவங்களுக்கு தெரியும்.
இல்ல, பாதுகாப்பான இடம் தான், ஸ்லிப் ஆகாத இதெல்லாம் இருக்காது.
பாதுகாப்பான இடம். ஆனா இரண்டாயிரம் படி படி வந்து செதுக்கப்பட்ட படிகளா இருக்கும், சீரற்ற படிகளா இருக்கும்.
படிதானா? ம் ம்
ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வசதிகள் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த மலை ஏறி இறங்குறதுங்கிறது இறைவனோட அனுகிரகம் வேணும். நம்ம கொஞ்சம் கர்வமா அது நான் வெள்ளியங்கிரியை ஏறி இருக்கேன், கைலாய யாத்திரையே போயிருக்கேன்னு சொல்றவங்க கூட அங்க போய் திணறினது உண்டு. சர்வசாதாரணமா ஏறி இறங்குறவங்களும் உண்டு. அது ஒரு விஸ்தரமான இடம், நொடிக்கு நொடி அற்புதம் நடக்கிற இடம். அந்த ஓதி மலையில ஐந்து முகத்தோட இருக்கார் முருகன்.
ம் எப்பயுமே அந்த மலை திறந்துருக்குமா சாமி?
உலகத்துல வாரத்துல இரண்டு வார நாட்கள் மட்டும்தான் திறந்திருக்கும்.
ஆ ம்
குறிப்பா திங்கள் மற்றும் வெள்ளி.
ம்
வெள்ளிக்கிழமையில பாத்தீங்கன்னா சுத்து வட்டாரத்துல இருக்கிற அத்தனை பேரும் வருவாங்க.
ம்
அங்க முருகனுடைய வலது தோல் இடது தோல் சிரசுல பூ வைப்பாங்க. பூ வச்சு பூ பந்து அல்லது தாமரை புஷ்பத்தை வச்சு உத்தரவு கேட்கறதுன்னு ஒரு ஒரு சாங்கியம் உண்டு. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா இங்க உங்களுடைய இல்லத்திலேருந்தே அதுக்கு ஒரு விரதம் வச்சுக்கணும். ஒரு இருபது நாள், பதினஞ்சு நாள், ஒரு வாரம், இந்த மாதிரி எனக்கு இந்த விஷயத்துக்கு உன்னுடைய அனுகிரகம் வேணும், உத்தரவு வேணும்னு கேட்டுட்டு போனோம்னா அவருடைய வலது தோல்லேருந்து பூ விழுந்ததுன்னா அது உடனே நடக்கும். இடது தோல்லேருந்து பூ விழுந்ததுன்னா நீ அதுக்கு இன்னும் பக்குவப்படலைன்னு அர்த்தம். சிரசுலேருந்து பூ விழுந்ததுன்னா இறைவனோட அனுகிரகமும் சேர்ந்து இருக்குன்னு அர்த்தம்.
ம்
அப்படி ஒரு அந்த இடத்துல நெகட்டிவ் பதிலே கிடையாது. இல்ல அப்படிங்கிற சொல் சொல்லாத முருகர். ஐந்து முகம், உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ஐந்து முகம், புடைப்பு சிற்பம். அது புடைப்பு சிற்பம் சொல்லவே முடியாது. முழு விக்கிரக சிலை மாதிரி இருப்பார்.
புடைப்பு சிற்பம்னு அது என்ன?
புடைப்பு சிற்பம்னா நீங்க இந்த தூண்லாம் சிலைகள் இருக்கும் பார்த்திருப்பீங்க, அதுக்கு பின்புறம் இருக்காது, முழு சிலையா இருக்காது, பாதி அளவு தான், பாதி அளவு பின்பக்கம் பாறை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி புடைப்பு சிற்பம். இந்த புடைப்பு சிற்ப சிலை, ஆனா அது முழு உருவம் மாதிரி இருக்கும். ஐந்து முகம், எட்டு திருக்கரம். அந்த மாதிரி ஒரு போகருக்கு தன்னுடைய ஆற்றலை முழுமையா உணர வச்ச முருகர் அவர். அந்த நவபாஷாணத்தை கூட்டக்கூடிய வித்தையை முருகரை போதிச்சாருங்கிறது அந்த இடம். அதனால்தான் அது ஓதிமலை, அந்த வித்தையை போதித்தாருங்கிற இடம். போதித்து அவர் வாங்கினதுனால்தான் அவருக்கு அந்த இன்னொரு பேர் போதி தர்மருங்கிற ஒரு பெயரும் உண்டு. அதனால அந்த ஒரு வாழ்க்கை ஒரு சம்பவம் நடந்த இடம் அது. அந்த யாக குண்டம் அங்க இருக்கு. அந்த ஆலயத்துல நாங்க ஒரு நாள் திடீர்னு நாங்க உத்தரவு கேட்டுட்டே இருக்கோம். இது எப்படின்னா அவன் அருளால் அவன் தாள் வணங்கி இல்லையா, திடீர்னு ஒரு நாளைக்கு என் மனைவி போலான்ற, அது ஒரு ஆவணி மாதம். ஆவணி மாதம் பூச நட்சத்திரம், முருகனுடைய ஜென்ம நட்சத்திரமா அங்க கொண்டாடுறாங்க பிறந்த நாள அங்க மட்டும். அந்த நாள்ல போலான்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்றேன். நான் என்ன சொல்றேன், அடுத்த வாரம் போனா கூட பூச நட்சத்திரமான இல்ல இல்ல முருகர் கூப்பிட்டுருக்காரு உடனே போயிடுவோம் அப்படின்னு நாங்க கிளம்பி போயிட்டோம். போய் தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். பூசம் ஆயில்யம் அடுத்த நட்சத்திரம். எங்க வீட்டுல ஆயில்யத்துக்கு நம்ம அகத்தியருக்கு பூஜை நடக்கும். அகத்தியர் பூஜை நடக்கும் போதே என் மனசு அங்கேயே சுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில பகல் பொழுது பூசம், மாலை ஆறு மணில இருந்து ஆயில்யம் வருது. ஆயில்யம் பூஜை நம்ம பண்ணிட்டு இருந்தாலும் பூசத்துக்கு அங்க அவங்க முருகருக்கு சிறப்பான அலங்காரம், புறப்பாடு, உள் புறப்பாடு தான் மலைக்குள்ளேயே தான் நடக்கும், கீழே இறங்க மாட்டார்.
இப்ப நீங்க சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், நம்ம உறவுகள் அப்படித்தான் புரிஞ்சுக்குவாங்க. பூச நட்சத்திரம் முத நாள் அன்னைக்கு போய் வணங்கிட்டு நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க.
பூச நட்சத்திரத்துக்கு போல நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிட்டேன்.
ம். ஓ
ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டேன். பூச நட்சத்திரத்துக்கு நான் என்னுடைய இல்லத்துக்கே வந்துட்டேன்.
ஓ அப்போ உங்களுக்கு ஆசை இருக்கு சார், இன்னைக்கு பூசத்துல கொண்டாடுவாங்களே.
ஆமா, பூசத்துல பார்த்திருக்கலாமே, இந்த முருகர் அனுமதி கொடுத்தது ஒரு நாலு நாள் கழிச்சு கொடுத்திருந்தாருன்னா அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அங்க இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு ஆசை.
ஆ. ம்.
அருணகிரிநாதர், போகர், அகத்தியருக்கு மூன்று பேரும் சேர்ந்து நிக்கிற ஒரு அமைப்பு அங்க மட்டும் தான் பார்க்கலாம். நீங்க மூணு பேர் சேர்ந்து வணங்குற மாதிரி அமைச்சிருக்காங்க முருகரை.
ம். ஓ. ம்.
நீங்க அங்க ஒரு ஆலயத்துல மட்டும்தான் பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப அபூர்வமான பிராப்தம் இருந்தால் மூலஸ்தானத்துல முருகப்பெருமானோட காலடியில ஒரு அரை அடி உயரத்துல ஒரு அகத்தியர் இருக்கார். புஷ்பத்துக்குள்ள போயிடுவார் ஒரு அலங்காரத்துல. அந்த அபிஷேகம் பண்ணும்போது தெரியாது அது. உங்களுடைய பிராப்தம் இருந்தா குருவையும் சிஷியும் சேர்த்து தரிசிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அது. பல விஷயங்கள் உண்டு. இதற்கு முன்பு பூஜித்து கொண்டிருந்த இப்ப அடுத்த தலைமுறையினர் பிள்ளைங்க பூஜை பண்றாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா பூஜை பண்ண போது நான் அங்க போயிருக்கேன். அவங்க அப்பா மேல உள்ள பூஜை முடிச்ச பிறகு, அலங்காரம் முடிச்ச பிறகு, அபிஷேகம் முடிச்ச பிறகு திரையிட்டுட்டு உள்ள போயிடுவார். இரண்டு குரல் கேட்கும்.
ம்.
நானும் நீயும் பேசிட்டா அப்ப உங்க குரல் என் குரல் கேட்குது இல்லையா, அந்த மாதிரி அங்க உள்ள திரைக்கு அப்பால அவர் பேசுற குரல் கேட்கும்.
ஆமா.
அர்ச்சகர் சரியா பண்ணேனா ஏதோ ஒரு பதில் வரும். அந்த குரல் நமக்கு ரொம்ப சன்னமா கேட்கும்.
ஆனா அவன் உள்ள யாரும் இருக்க மாட்டான், இவர் மட்டும் தான்.
உள்ள யாரும் இருக்க மாட்டாங்க. நான் வந்த பிறகு ஒரு நாள் அந்த அர்ச்சகரை கேட்டேன், என்னங்க யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, நான் யாரையுமே பார்க்கலையே.
ஆ.
முருகன்ட்ட தான் பேசியிருந்தேன் பாரு. அப்படி ஒரு அனுகிரகமான ஒரு குடும்பம் அந்த குடும்பம். அந்த பெரியவர் இப்போ ரொம்ப வயது முதிர்வால அவர் அங்க பண்ணல, பிள்ளைகள் தான் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கோயில்ல நம்ம பார்க்கலையேன்னு எனக்கு மனசு குறை. இந்த குறையோட அகத்தியருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கேன். அகத்தியருக்கு அன்னைக்கு பூஜை, ஆயில்ய பூஜை பண்ணிட்டு முடிச்சு எங்க வீட்டுல ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டோம். மலையேத்தி விளக்கெல்லாம் ஏத்தி பிரார்த்தனை கூடத்தை பூட்ட போறோம். ஒரு தொலைபேசி அழைப்பு, அது video call, WhatsApp video call.
ம்.
WhatsApp video காலில் யார் கூப்பிட்றோன்னு பார்த்தா அந்த அர்ச்சகர். அவர் என்ன மாமான்னு கூடுவார். மாமா நீங்க வந்து அன்னைக்கு போட்டோ கேட்டேன், என்னால் போட்டோ எடுக்க முடியல, இன்னைக்கு பூச நட்சத்திர அலங்காரத்தை வேற நீங்க போட்டோலாம் எடுத்து கேட்டேன், நான் போட்டோலாம் எடுக்கிறது இங்கே அனுமதிக்கிறது இல்லை.
ஓ, நீங்க காலைல கேட்டீங்களா? போட்டோவா எடுத்து அனுப்ப பாத்துக்கிறேன்னு கேட்டீங்களா?
ஆமா, அனு அப்ப சொல்லிட்டு வந்திருந்தா அவர் முன்ன மாட்டேன்னாரு. அன்னைக்கு காலையிலேயே மெசேஜ் அனுப்பிச்சு அவர் மறுத்துட்டார், போட்டோலாம் எடுக்கிற அனுமதி இல்லை, உள்ள மூலஸ்தானத்தை எடுக்க மாட்டேன்ட்டார்.
ம்.
சரி நம்ம அவ்வளவுதான், நான் ஷேர் பண்ண மாட்டேன்னு சொல்றேன், அப்ப கூட அவர் அனுப்பல.
ம்.
சரி என்னடா அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு படுத்த நான் அங்க ஒரு மலையில இரவு நேரத்துல அங்க யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் இறங்கிடுவாங்க. ஆறு மணிக்கு மேல கோயில்ல யாரும் தங்கறது இல்லை, அர்ச்சகர் மட்டும் படுத்துப்பார். மறுநாள் காலையில தான் இறங்கி வருவார். நான் படுத்த எனக்கு தூக்கம் வரல. தூக்கம் வரலன்னா யாரும் எழுப்புறாங்க, நீ இப்போ என் பையனுக்கு அங்க அந்த அலங்காரத்தை காட்டுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி வந்தது. நீங்க அதை அப்படியே நான் வாட்ஸ்அப் வீடியோ காலில் இன்னைக்கு பண்ண அலங்காரத்தை காமிக்கிறேன், நீங்க அங்கேருந்தே வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. நான் அவர்கிட்ட என்னுடைய மனைவி என் குழந்தையும் பார்க்கட்டும்னா என் கூட இருந்த ஒரு ரெண்டு பேர் எல்லாம் ஒரு அஞ்சு பேர் நாங்கள் நிற்கிறோம். அவர் அங்கேருந்து வீடியோ காலில் காமிக்கிறாரு, நாங்கள் இங்கேருந்தே வணங்குறோம். ரெக்கார்டிங்லாம் பண்ணலையேன்னாரு. வாட்ஸ்அப் காலுங்க ரெக்கார்ட்லாம் பண்ண முடியாது, ஆஹ் அதுவும் ரெக்கார்டும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மறுத்துட்டேன்.
நீங்க தான் பண்ணிருக்கீங்க, நான் பண்ணாதான் ரெக்கார்ட் பண்ண முடியும் அப்படி கூட.
மறுத்து உண்மையாக தான் பண்ணவும் இல்லை, முடிச்சிட்டோம் வச்சுட்டோம். எனக்கு ரொம்ப கண்ணெல்லாம் தண்ணி வந்து போச்சு. அகத்தியர்கிட்ட ரொம்ப பெரிய காரியம், நீங்களும் முருகரும் கொடுத்த ஒரு பெரிய வரம் இது, போக முடியாம எங்களுக்கு அந்த காட்சி கொடுத்தீங்களே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாள் கழிச்சு அதே அர்ச்சகர் எனக்கு என்னுடைய தந்தையாருக்கு உடம்பு முடியல, ரொம்ப மோசமா இருக்கு உடம்பு, அடிக்கடி நோய் வாய்ப்பு, ரொம்ப படுத்த படுக்கையா இருக்கார்.
யாரு வந்து முருகனோட பேசினவர்?
ஆமா, அவருக்கு நீங்க முருகர்கிட்ட கேளுங்க, அவர் கொஞ்சம் எழுந்து நடமாடணும் எங்களுக்கு அப்படின்னு கேளுங்க, அகத்தியர்கிட்ட கேளுங்கன்றார்.
அப்பா முருகா.
நான் நாடி எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன். இப்ப என்கிட்ட ஒரு அல்ப ஆசை வந்துடுச்சு. அன்னைக்கு வீடியோ எடுக்கும்போது ஒரு நொடி தானே காமிச்சார். இப்ப அந்த பையன் அவனுக்கு காரியம்னு வந்திருக்கான் இல்லையா, தம்பி எனக்கு இன்னைக்கு ஒரு தடவை கொஞ்சம் வீடியோ எடுத்து முருகரை காமிய, அப்புறம் கூட காமி, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பின பிறகு கூட காமி.
ம்.
வீடியோவா போட்டோவே எடுக்கக்கூடாதுன்னா வீடியோ எடுக்க சொல்லி கேட்குறீங்களே, நீ தானடா அன்னைக்கு வீடியோ எடுத்து காமிச்சேன். நானா உங்களுக்கு வீடியோவா, நான் ஏன் வீடியோ எடுத்து காமிக்கணும், என்ன நீங்க ஏதாவது கனவுன்னு கண்டல அப்படின்றான். ஆனா நாங்க நாங்க எல்லாரும் பார்த்துருக்கோம்.
இந்த மாதிரி நிறைய நேரங்கள்ல முருகர் முருகர் காட்சி. அந்த மலையிலேருந்து நாங்க இறங்கி வந்த போது நடந்த சம்பவத்தையும் ஒண்ணு சொல்லிடுறேன். இறங்கி வரும்போது நானும் என் மனைவியும் எங்களால இறங்க முடியல, வயசான காலத்தினால எனக்கு
அதைத்தான் நான் இப்போ உங்கள்ட்ட அதுக்கடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கேட்கலாம்னு நினைச்சேன். நீங்க சொல்றீங்க ஏறவே கஷ்டம்னு, ரெண்டாயிரம் படி ஏறி போயிட்டு இருந்திருக்கீங்களே, அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
இறங்கும் போது ரொம்ப இரவு நேரம் ஆயிடுச்சு. நாங்க மெதுவா தடுமாறி, ஏன்னா விளக்கெல்லாம் கிடையாது அதுக்கு படிக்கு.
முருகரே சொல்ற மாதிரி இருக்கு எனக்கு.
ஆமா, நான் இறங்கி இறங்குறேன். நாங்க இறங்கும் போது நான் ஒரு வேண்டுதல் எப்படி வச்சேன்னா, முருகா எப்படியாவது ஏறி வந்து உன்னை பார்த்தணும்னு வேண்டினேன்.
ம்.
எப்படியாவது ஏற்றி இறக்குன்னு நான் வேண்டல. ஏறிட்டேன்னா இறங்கும் போதுதான் அந்த படி சீர் இல்லாம இருக்கு இல்லையா, கண்ணுக்கு தெரியல. ஒரு படி ஒரு அடி, ஒரு அடி அரை அடி இருக்கு, கால் முட்டி லாக் ஆகுது.
ஆனா ஏறுறப்ப உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியல.
ஏறும்போது ஓரளவுக்கு உட்காந்து உட்காந்து ஏறிட்டோம். பகல் பொழுது, நான் ரெண்டரை மணி நேரம் ஆச்சு.
எவ்வளவு நேரம் ஏறிப்பீங்க? அடே. ம்.
ஆனா அவங்க உள்ளூர்காரங்க என்ன சொல்றாங்க, நாற்பது நிமிஷத்துல ஏறலான்றாங்க. நமக்கு தான் அவ்வளவு நேரம் ஆகுது. நான் இறங்கும் போது நாங்க தடுமாறி தடுமாறி இறங்கிட்டு இருக்கோம். என் சின்ன பிள்ளை என் பையன் வேகமா இறங்கிட்டான், டிரைவரோட இறங்கிட்டான்.
ம்.
வேகமா டிரைவரோட இறங்கி கட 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 கடன்னு கீழே இறங்கிட்டான், கார் டிரைவரோட. ஆஹ் நாங்க இறங்கிட்டு இருக்கோம், பாரு இந்த பிள்ளை மட்டும் தனியா இருட்டுல போயிடுச்சு பாருன்னு சொல்லிட்டு நாங்க இறங்குறோம். ஒரு இறங்குற இடத்துல ஒரு வளைவு மாதிரி வரும். அங்க பார்த்தா அந்த டிரைவரும் அந்த பையனும் என் பையனும் நிக்கிற மாதிரி நிழலா தெரியுது, உருவமா தெரியல, இருட்டு இல்லையா. ரெண்டு பேரும் நிக்கிறது மட்டும், ஒரு பெரிய ஆளு ஒரு குழந்தை நிக்கிறது தெரியுது. நாங்க கிட்ட, அதாவது எப்படின்னா ஒரு நூறு அடி கூட இருக்காது. நான் இறங்கி அந்த நூறு அடி கிட்ட வந்த போது அவங்களை காணும்.
ம்.
திரும்ப பாரு அந்த பிள்ளை வேகமா இறங்கி போட்டான் பாரு, நம்ம வந்து சேர்ந்து போகணும் தோலன்னு நான் அடிவாரத்துக்கு வந்துட்டேன். அடிவாரம் வந்தா அங்க எப்பவுமே இன்னைக்கும் அந்த பாட்டி இருக்காங்க, பூ வித்துட்டு இருக்காங்க அங்க. அவங்க ஒரு எழுபது எண்பது வருஷமா, அவங்க எழுபது வயசு எண்பது வயசு இருக்கும் அந்த பாட்டி.
ம்.
அவங்க கல்யாணமே பண்ணிக்கலாம். அங்க முருகருக்கு வரவங்க அடியார்களுக்கு அந்த ஊர்ல எதுவுமே கிடைக்காது, பூ கட்டி விற்கிறாங்க அந்த அடிவாரத்துல. அந்த பாட்டி அங்க எங்கம்மா என் பிள்ளை, அவன் எப்போ ஒரு மணி நேரம் முன்னாடி இறங்கி போயிட்டானே உங்க டிரைவரோட. இப்ப நாங்க இப்பதாம்மா பார்த்தேன், இந்த வளவு கிட்ட அந்த ஒரு இருபது படி இருக்கும் பார்த்தேன், போகரையும் முருகரையும் பார்த்திருப்பான்னு அந்த மாதிரி சரசரமா ரெண்டு உருவம் தெரிஞ்சுதா, பெரிய ஆள் ஒண்ணு சின்ன ஆள் ஒண்ணு, இருட்டுல பாத்தியா அப்படி.
ம். ம்.
மயில் கத்திக்கிட்டே இருக்கு, நாங்க இறங்கும் போது மயில் கத்திட்டு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் அது.
ஸ்தலம் இல்ல பா முருகா.
அது
இது இன்னைக்கு உங்கள் மூலியமா நம்ம உறவுகள் தெரியணுங்கிறது பெரிய விஷயம்.
ஆமா, அது ஒரு அற்புதமான ஒரு மலை. அங்க நம்ம அதை நம்ம பூர்வ புண்ணியம் இல்லாமலாம் அங்க போய் முருகரை தரிசிக்கவே முடியாது. இந்த ஓதிமலை முருகர் வந்து பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்க முருகர். பின்னாடி இன்னொரு சந்தர்ப்பத்துல நான் ஒரு போகும்போது அன்னைக்குதான் இந்த மாதிரி ஒரு காட்சியை கொடுத்தேன் இல்லையா. இன்னைக்கு ஒரு நம்ம எப்பவுமே எதையுமே ஒரு தடவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்போம் இல்லையா, ஆஹ் கேட்போம் இல்லையா.
ஒரு கியூரியா அதான் சொல்றேன்ல, அது எப்பயுமே மனுஷனுக்கு ஒரு ஆதங்கம், கியூரியாசிட்டி.
கேட்டா ஒரு நாகமா காட்சி கொடுத்தார். அங்க நாங்க உட்கார்ந்துருக்கோம், திருப்பணி வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த டைல்ஸ்ல இருந்து ஒரு பாம்பு படம் எடுத்தது சடார்னு, எங்க இருந்து வருதுன்னே தெரியல.
ம்.
ஆனா இப்பெல்லாம் நான் பேசிட்டு இருக்கிறதுல பாம்பை பார்த்தா எல்லாருமே படையா நடக்கும், நம்மளும் நடக்கணும் இல்லையா. என்ன காரணத்துக்கும் பயமே வரல. ஏதோ வணங்கினோம். என் கூட இருந்த பையன் அதை வந்து ஒரு குச்சியால மெதுவா தள்ளி அப்படி விட்டான், அது இறங்கி போயிடுச்சு.
வந்த பிறகு கேட்டேன், என்ன பாம்புனா? நான் ஏதோ தைரியமா உட்காந்துட்டேன், முருகர் பக்தி அப்படின்னு பைத்தியம், கடிச்சா கூட பரவாயில்ல உயிர் போனா போதுன்ற மாதிரி. என் கூட வந்த உனக்கு பிறகு தைரியம். மாமா தள்ளி விட்ட பிறகு எனக்கு கையெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு, நீங்களே நின்னீங்களே நான் தள்ளிட்டேன் அப்படின்னா.
ம்.
அந்த மாதிரி அந்த அற்புதமான ஒரு இடம் அது. அது அனுபவங்கள்ல நம்ம வார்த்தையில சொல்ல முடியாது. யாரெல்லாம் இதை கேட்குறீங்களோ ஒரு சந்தர்ப்பத்துல திங்கள் மற்றும் வெள்ளி ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு தான் மலைப்பாதை திறப்பாங்க.
காலையில.
காலையில பன்னெண்டு மணி போல பூஜை ஆரம்பிப்பாங்க.
ம்.
ரெண்டரை மணிக்கு முடிப்பாங்க. நாலு மணிக்கு கோயில் அடைச்சிடுவாங்க. நாலு மணிக்கு எல்லாரும் கீழே இறங்க சொல்லுவாங்க. இவ்வளவுதான் அந்த கோயிலோட கணக்கே. கிருத்திகை அந்த மாதிரி விசேஷ நாள், ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை அல்லது வைகாசி விசாகம், இதெல்லாம் கணக்கு இல்லை.
நிச்சயம்.
அந்த மாதிரி முருகருக்கு ரொம்ப விசேஷ நாட்கள்ல அந்த ஆலயம் திறந்திருக்கும். போகக்கூடியவங்க அதிகமான சுமைகளை எடுத்துட்டு போகாதீங்க, ஏறுறது கஷ்டம்.
ம்.
கையில எப்பவுமே ஒரு குளுக்கோஸு, ஒரு தண்ணி பாட்டில், ஆமா கொஞ்சம் ஏதாவது கையில ஏதாவது வச்சிருக்கலாம்.
இந்த ஆடி கிருத்திகை வரப்போகுது. ம்.
இந்த மாதிரி பொருட்கள் வைத்திருந்தால் நம்ம ஏறும்போது நமக்கு அது சிரமம் இல்லாம இருக்கும். ஆவணி பூசம், இந்த ஆடி ஆவணி பூசம் அவர் ஜென்ம நட்சத்திரம் அடுத்த மாசம்.
ம். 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 ம்.
நான் சொன்னேன் இல்லையா, ஜென்ம நட்சத்திர பூஜை சிறப்பா நடக்கும்.
ஆமா. ம்.
அது எந்த நாள்லயா இருந்தாலும் நடக்கும், திங்கள் வெள்ளி இல்லை, வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமையா இருந்தா கூட திறந்திருப்பாங்க.
ம். ஆனா கூட்டம் அதிகமா இருக்குமே.
கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கும், உள் புறப்பாடும் நடக்கும்.
ம்.
முருகரை தரிசிக்க போகலாம், போய் பார்த்துட்டு வாங்க வாழ்க்கையில. எல்லாம் அந்த மாதிரி தெய்வ தரிசனங்கள்ங்கிறது வாழ்க்கையில எல்லாருமே போகலாங்க, எல்லாருமே போகலாம்.
சின்ன பிள்ளைகள கூட்டு போறது சேஃபா சாமி? ஓ!
கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மூச்சு திணறல் இருக்கக்கூடியவங்க தவிர்க்கிறது நல்லது, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
மற்றவங்களுக்கெல்லாம் ஒண்ணு. ஆனா நான் இதெல்லாம் சொல்றதே தவிர அந்த உள்ளூர் வயதானவர்கள்லாம் சரசரசரன்னு ஏறி சரசரசன்னு இறங்கிட்டு இருக்காங்க. நான் நான் நாற்பது வருஷமா ஏறிட்டு இருக்கேன், ஐம்பது வருஷமா ஏறிட்டு இருக்கேன்றாங்க. நாம தான் பயப்படுறோம். அங்க இன்னொரு அனுக்கிரகமான ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். அங்க ஆலயத்தில் அடிவாரத்துல ஒரு பிள்ளையார் இருக்கார். அவரை நம்ம வணங்கும் போது சுத்தி மூணு சுத்து சுத்தணும் படி ஏறுறதுக்கு முன்னாடி. சிவலிங்கம் எப்படி ஆவுடையில இருக்குமோ அது மாதிரி பிள்ளையார் அங்க ஆவுடையில இருக்கார்.
ம். ம்.
சிவலிங்கத்துக்கு மேல பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையாருக்கு மூணு சுத்து சுத்தி வந்து ஒரு விரலைக்காய் செதற்காய் அடிக்கணும். அடிச்சுட்டு என்னை படி நல்லபடியா ஏத்தி இறக்கி என்னுடைய இல்லம் வரைக்கும் துணையா வந்து என்னை சௌகரியமா வீட்டுக்கு சேர்த்துரு, எந்த தொந்தரவும் இல்லாமன்னு சொல்லி வேண்டிக்கணும். நம்ம கோரிக்கைகள்லாம் அந்த பிள்ளையார்ட்டே சொல்லிடணும். ஏன்னா மேல போனா மறந்துடும்.
ம்.
மேல போய் முருகரோட அழகையும் அந்த சூழலையும் பார்த்தா உங்களுடைய எண்ணங்கள், நீங்க எனக்கு வீடு வேணும், கல்யாணம் ஆகணும், கார் வாங்கணும், தொழில் நல்லா நடக்கணும், இந்த சிந்தனைகள்லாம் அங்க வேலையே செய்யாது. நம்ம மெய் மறந்து நம்ம என்னமோ நிஜமாவே மதிகட்டான்னு சொல்லேன்னா அதுதான்.
ம்.
அங்க போய் கேட்கணும்னே தோணாது. அந்த முருகரை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுமே தவிர இதை கூட அதை கூடன்னு கேட்கணுமே தோணாது அந்த முருகரை பார்த்தா. அப்படி ஒரு அழகு, அழகுன்னா முருகர், அந்த முருகர் அழகுக்கு ஈடே இல்லை.
ம்.
நீங்க வாழ்க்கையில புண்ணியம் பண்ணியிருந்தா அதை கண்டிப்பா ஒரு நாள் பார்ப்பீங்க.
நிச்சயமா, நிச்சயமா சார். நான் உங்கள்கிட்ட வந்து நிறைய நாள் கேட்டுக்கிட்டு இருப்பேன், ஐயா அகத்தியார்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வருது, அகத்தியார்கிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டே இருப்பேன். இந்த வட்டம் ஒரு ஆறு கேள்வி வச்சிருந்தேன். அப்ப அகத்தியாரை பாட்டுல சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாரு, நீ அங்க உட்காந்தே கேட்காத இங்க வா அப்படின்னாரு. இல்லைங்க அடுத்த வட்டம் அங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் அதை கேட்க ஆரம்பிச்சேன். அதுல நான் மெயினா கேட்டது வேலூர் நாராயணி அம்மாவுக்கும் எனக்கு என்ன தொடர்பு இருந்துச்சு, எப்படி நான் வேலூர் நாராயணி அம்மாட்ட போனேன்னு கேட்டிருந்தேன். அகத்தியர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதை நான் சொன்னா கூட உறவுகளுக்கு தெரியாது, நீங்களே அதை சொன்னீங்கன்னா உறவுகளுக்கு.